வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் வெயில் காலங்களில் அதிகப்படியாக வந்து காய்கறி பயிரான நம்ம கத்திரிக்காவாக இருக்கட்டும், வெண்டைக்காவாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நம்ம இதுவாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், இந்த மூணுலேயும் பார்த்தீங்கன்னா புழுக்களோட தொல்லை, பர்டிகுலராக வந்து போரர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய துளைப்பான்கள், காய்ப்புழு ப்ளஸ் வந்து தண்டு துளைப்பானாக இருக்கட்டும், இன்னொன்று எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த சுரங்க புழு சொல்லக்கூடிய லீஃப் மைனர்ஸ், இந்த மூணு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும். ஓரளவுக்கு மைல்டு டு ஹெவி டோஸ் கொடுத்தாலுமே கண்ட்ரோல் ஆகாது இருக்கும். ஏன்னா நம்ம வெயில் காலங்கள்ல அதிகப்படியாக வந்து சுரண்டி சாப்பிடக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். ஸோ மழை காலங்களில் இந்த காய்கறி பயிரை ஈக்குவல் பண்ணுறதை விட வெயில் காலங்களில் வந்து இந்த சார்ந்து பூச்சிகள் தொந்தரவையும் இலை துளைப்பான்கள் தொந்தரவையும் வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க். இன்னைக்கு இந்த வீடியோவில் தக்காளி ப்ளஸ் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மூணு பயிர்களை ஏற்படக்கூடிய இந்த துளைப்பான்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு என்ன மாதிரி காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு உங்களுக்கு பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to year, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். காய்கறி பயிர்களை பொதுவாக பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கிராப்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது ஒரு டாப் த்ரீ ஃபோர் கிராப்ஸ் தான். அதில் பர்டிகுலராக வந்து இனி வருங்காலங்களில் நம்ம இப்போ சித்திரை வைகாசி மாசி சித்திரை வைகாசி இதுக்கு மேலே போகக்கூடிய சீசனில் கல்யாண சீசன் அதிகமாக வரும். அப்போ வந்து காய்கறி பயிர்களான பர்டிகுலராக இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம டொமேட்டோ இதுக்கெல்லாம் வந்து ப்ரைஸு கூட அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். தக்காளி உற்பத்தியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எப்படி சொல்றதுன்னா ஊசிப்புழு ப்ளஸ் வந்து இலைச்சுருட்டு புழு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சுரங்க புழு என்று அழைக்கப்படக்கூடிய லீஃப் மைனர்ஸ். இந்த மூணு வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். ஒன்று காயில் வந்து ஓட்டை போட்டு ஸ்பாட்டர் போல் வாங்கன்னு சொல்லுவாங்க. லைட்டாக வெளியில் கருப்பாக இருக்கும், உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள புழு இருக்கும், அது ஒரு வகையான புழு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து தண்டு துளைப்பான ஒரு பெரிய இஷ்யூஸ், தண்டுக்குள்ளே போயிட்டு ஓட்டை போட்டு கடிச்சு சாப்பிடும். மூணாவது பார்த்தீங்கன்னா இலைச்சுரங்க புழு, கோடு கோலப்பூச்சின்னு கூட சொல்லுவாங்க. இலையில மேலே வந்து கோல கோலமாக அப்படியே போட்டிருக்கும். இந்த மூணு பார்த்தீங்கன்னா லார்வா லெபிடாப்ட்ரா அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான குடும்பத்தை சார்ந்த பூச்சிகள், புழுக்கள். இது வந்து சில எக்கு, லார்வா, பியூப்பா, அடல்ட் அப்படின்னு நாலு ஸ்டேஜ் இருக்கு. ஒரு தாவரத்தோட பூச்சிகள் வந்து பா பாதிக்கும் திறனை பொறுத்து அதோட வாழ்வியல் மாற்றங்கள் அப்படிங்கிறது. எக் அப்படிங்கிறது முட்டை பருவம். சிலது வந்து முட்டை பருவத்தில் பெருசாக பிரச்சனை ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது லார்வா. புழு முட்டை பருவம் வந்து புழுவாக மாறும் பொழுது இலையை சுரண்டி சாப்பிடும். ப்ளஸ் வந்து அதிகப்படியான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து லெபிடாப்ட்ரா அப்படிங்கக்கூடிய ஃபேமிலி இருக்கிறது எல்லாமே எண்பது சதவீத தாக்குதலை வந்து ஒரு தாவரத்திற்கு லார்வல் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய புழு பருவத்திலேயே வந்து பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதில் வந்து டிபெண்டிங் அப்பான் காயில போய் பண்ணும், காய் இல்லை தண்டு இருந்தால் தண்டுல ஓட்டை போட்டு பண்ணும், இலை இருந்தால் இலையை சுரங்கம் பண்ணிட்டு போய் ஓட்டை போட்டு பண்ணும். டிபெண்டிங் அப்பான் அதோட நேச்சரை பொறுத்து கண்ட்ரோல் அப்படிங்கிறது மாறுபடும். ஸோ இதுக்கு வந்து பேசிக்காக நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னா ஃபிப்ரோனில் ப்ளஸ் எமாமேக்டின் வந்து பேசிக் காம்பினேஷன் நம்ம வழக்கமாக கொடுக்குறது தான். அதை தாண்டி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இது இருக்கு இல்லையா, லைக் வந்து இப்போலாம் வந்து திப்ஸ் இருக்க லார்வசர் நிறையா வந்துருச்சு.
லார்வல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, த்ரிப்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது லார்விக்கும் சேர்த்து மருந்தடிக்கலாம். மிட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குளோரன் ட்ரானிப்ரோல், இல்லை இந்த ஸ்பினோசெட் அழைக்கப்படக்கூடியது. குளோரன் ட்ரானிப்ரோல் கோரஜன் டெக்னிக் நிறைய கம்பெனியில் இது பண்ணுறாங்க. ஸ்பினோசெட் அப்படிங்கிறது நிறைய ரீசெண்டாக டாட்டாவில் சம்மிட்டாக இருக்கட்டும், நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த ஸ்பினோசெட்டை பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து மீடியம் லெவல் இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. சில இதெல்லாம் வந்து புழு என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய விவசாயிகளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ சம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் வந்து நீங்கள் லார்வல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது சூஸ் பண்ண வேண்டிய உண்டு நிமேஜன் அப்படிங்கக்கூடிய ப்ராடக்ட். இதை பற்றி நான் ஆல்ரெடி தெளிவாக பல இதில் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா நிமேஜன் அப்படிங்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படிங்கிறது மூணு வகையான லார்வல் இன்ஃபெக்ஷனை காம்பைன் பண்ணிக்கக்கூடிய ஒரு வகையான பேட்டன்ட் மாலிகுல். பெஸ்டோக்ரோ அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த இந்த பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குளோரன் டிரான்லிப்ரோல், கோரஜன் அப்படிங்கிற மருந்து இருக்கு இல்லையா, அந்த டெக்னிக் குளோரன் டிரான்லிப்ரோல் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் நவலூரான் ரீமான் அப்படிங்கிற பேரில் நவலூரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கும். ஸோ அந்த நவலூரான் அப்படிங்கிறது பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் இதில் கலந்துருக்கு. மூணாவது எமாமெக்டின் பென்சோயிட், ப்ரொக்ளைம் அழைக்கப்படக்கூடிய பேசிக்காக ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய எமாமெக்டின் பென்சோயிட். இந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா one point five percentage S C அப்படிங்கக்கூடிய ஃபார்முலேஷனில் கலந்துருக்கு. ஸோ இதில் எஸ்சி அப்படிங்கக்கூடிய ஃபார்முலேஷன் அப்படிங்கிறது சம்வாட்டு மற்றதை விட கொஞ்சம் அட்வான்ஸ் கூட சொல்லலாம். இதோட இவங்க மேனுஃபேக்சர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சீலிங்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி இவங்க வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. பெஸ்டோக்ரோ லிமிடெட் அப்படிங்கிறவங்க மார்க்கெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாலிகுலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து C I R twenty twenty one zero அப்படிங்கக்கூடிய புது வகையான கிளாஸ் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. So thirty three double seven U P G P N அப்படிங்கக்கூடிய புது வகையான, இது வரைக்கும் யார்ட்டுமே இந்த மாலிகுல் கிடையாது, புது வகையான எக்ஸ்ட்ரீமாக ஒரு லார்வா அப்படின்னா ஒன் ஸ்டாப் சொல்யூஷனில் லார்வாக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்ணிக்கிறாங்க. இதோட பேசிக் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் அப்படி பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஒரு லிட்டருக்கு ஒரு மில்லியில் ஆரம்பிச்சு அதிகபட்சம் ஒன்றரை மில்லி வரை கொடுக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு நூற்றம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணி உபயோகப்படுத்தினா ஒரு ஏக்கராவுக்கு கால் லிட்டர் அப்படிங்கிறது போதுமானதாக இருக்கும். அந்த கால் லிட்டரோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். எக்ஸ்ட்ரீம் இதுக்கு மேலே வந்து ஒரு லார்வா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்தே இல்லை அப்படிங்கிற பேரில் நம்ம இதை கொடுக்கலாம். ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது மழை காலங்களில் வந்து எந்த அளவுக்கு பூஞ்சா நோய்கள் வந்து ஒரு தாவரத்தை பிரச்சனை ஏற்படுத்துமோ, வெய்ய காலங்களில் லார்வல் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு தாவரத்துக்கு எக்ஸ்ட்ரீமாக ப்ராப்ளம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளமேட்டிக் இன்செக்ட் ஆர் பெஸ்ட்னு சொல்லலாம். ஸோ புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பர்டிகுலராக வந்து இப்போ நீங்கள் இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம், அந்த சாமந்தி பயிர்களாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து காய்கறியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காயாக இருக்கட்டும், மெயினாக வந்து சாமந்தி, துளுக்கு சாமந்தி, செவ்வந்தி பூக்கள்லாம் வந்து லார்வா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகும்பொழுது இந்த மாதிரி மருந்துகள் உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். பேசிக்காக பரித்ராய்ட்ஸ் ஆனால் நீங்கள் ஃபாஸ்ட் என்று முடியக்கூடிய சைப்பர்மெத்தினோ, குளோரிபெரிபாசோ, குளோரிபெரிபா ப்ளஸ் வந்து மோனோக்ரோட்டோபாசோ இந்த மாதிரிலாம் கொடுத்து தாவரத்தை அதிகமான ரெசிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ண விடாமல் ஓரளவுக்கு மண்ணில் எந்த வகையும் த பிரச்சனை ஏற்படுத்தாத, தாவரத்துக்கு ரெசிஸ்டன்ட்ல நோய் எதிர்ப்பு திறனுக்கு எந்த அளவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தாத இந்த மாதிரி புது வகையான கெமிக்கல் யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து ரெசிடியூவலை வந்து மண்ணில் தாங்கிறதை குறைக்க முடியும். ஒரு தாவரத்தோட மேற்பரப்புலையும் அதிகமான கெமிக்கல் கண்டென்ட் இருந்து தாவரத்தோட நச்சுத்தன்மையை கூட்டி விடுறதை வந்து குறைக்க முடியும் அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசாக வந்து விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இதை பற்றி top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைசன் டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சை மொபைல் அப்ளிகேஷனுக்கு அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும்.